அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்படி எனக்கு அவர்கிட்ட நான் பேச போகிறேன். நன்றி.
நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து துபாய்க்கு போயிருந்தாங்க. இப்போ வந்து தலைவர் சென்னை திரும்பிட்டாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் தலைவர் வந்து பத்திரிகையாளர்களையும் சந்திச்சிருக்காங்க. அப்போ வந்து பத்திரிகையாளர் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. இன்றைக்கி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நான் இன்றைக்கி எப்படின்னாலும் அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவேன் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. மேலும் கூலி படத்தோட ஷூட்டிங் பற்றி கேட்கும்போது ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்பவே சிறப்பாக எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க.
முடிஞ்சு போச்சு, சொல்லி முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது.
ஸோ இனி கூலி படத்தோட அப்டேட்டுகள் விரைவில் வெளியாகும் அப்படின்னு ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் வந்து வீட்டுக்கு வந்தவுடன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இப்போ வெளியாயிட்டிருக்கு.